கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026இல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம். 2026ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க, மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. கடகராசி அப்படின்னே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். எல்லாரும் மேலேயும் அன்பை காட்டக்கூடிய நம்முடைய உறவும் பார்த்தீங்கன்னா அம்மா தான். அன்பு மட்டுமே காட்டுவாங்க, எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. தன்னோட குழந்தைகள் 5 குழந்தைகள் இருந்தாலும் சரி, 3 குழந்தைகள் இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி, தன்னுடைய முழுமையான அன்பை, தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்முடைய அம்மா தான். அதே மாதிரிதான் கடகராசிக்காரங்களும் தன்னுடைய வேர்வையை, தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய அதான் என்ன சொல்லணும்னா தன்னுடைய திறமைகளை அத்தனை விதமான நண்பர்களுக்கும் தன்னை நம்பி இருக்கிற உறவுகளுக்கும் அற்புதமாக அள்ளி கொடுக்குற தெய்வம் தான் நீங்கள். ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை பயன்படுத்துகிறாங்க. எங்கே அடித்தா எங்கே டோக்கன் விழுங்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு முழுமையாக எல்லா விஷயத்தையும் அர்ப்பணிப்பீங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக வர்றார். குரு உங்களுடைய ராசியில உச்சம் பெறுகிறார். பல நபர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய நபரே கடகராசிக்காரங்க. தனுசு ராசியும் கடக ராசியும் பல பேருக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த நபர்களாக இருக்கீங்க. எதிர்காலத்தில் என்னென்னலாம் எப்படிலாம் இருக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்குற கலை உங்கள்கிட்ட இருக்கு, திறமை இருக்கு. ஆனால் திறமை எல்லாமே தனக்கு பயன்பட்டாதானே, தன்னுடைய குடும்பத்துக்கு பயன்பட்டாதானே சந்தோஷம். நீங்கள் பிறருக்காக உழைச்சி பிறருக்காக கொடுத்து கொடுத்து ஏமாளியாக இருந்திருப்பீங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த ஏமாற்றங்கள், இந்த போராட்டங்கள் எல்லாமே இந்த 2026லேருந்து மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்க போகுது. நம்மளுடைய கடகராசி பூஷ நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட இந்த 2025 ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு மீனை தூக்கி தண்ணியில் இருக்க தொட்டிக்குள்ளே இருக்க மீனோ இல்லை தண்ணிக்குள்ளே இருக்க மீனை தூக்கி தரையில் போட்டால் எப்படி துள்ளி துடிக்குமோ அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் நிறையா பிரச்சனையை சந்திக்கிங்க. உங்கள் வேலையில் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, நீங்கள் நம்பினவர்களால் பிரச்சனை, இதெல்லாம் நடந்துக்கிறது.
நிறைய அழுத்தங்களை சந்திச்சுக்கிறீங்க. ஸோ இது எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த 2026. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடகராசிக்காரங்க வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறீங்கன்னா இந்த வருடமே உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். நீங்கள் அங்கேயே வந்து குடும்ப, அதாவது குடியுரிமை வாங்க போகிறீங்க, குடும்பத்துடன் வாழ போகிறீங்க, இதெல்லாம் நடக்கும். வெளிநாட்டில் நம்மளுடைய இருக்கக்கூடிய நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு குடும்பத்துடன் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது கல்யாணம் முடிக்காமல் வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கேவே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம் இதெல்லாம் உங்களுக்கு பொருந்தும் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே போல் வெளிநாடு வேலைக்கு போகல, வெளிநாடு சுற்றி பார்க்கையாக போகணும். எனக்கு ஒரு ஆசை, ரொம்ப நாளாக நான் வெளிநாட்டில் போய் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, வெளிநாடு போகலாம். உங்களுக்கான ஒரு அற்புதமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடம். சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, நம்மளோட கடகராசி அன்பர்களை யாரெல்லாம் export business, import and export, ஏற்றுமதி என்று இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் தொழிலில் லாபம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த 2026 ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அத்தனை விதமான கடகராசி அன்பர்களுக்கும் ஏற்றம் உண்டு. நீங்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பார்சல் அனுப்பினாலும் அது ஏற்றுமதி தான். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு நாட்டுக்கு பார்சல் அனுப்பினாலும் அது ஏற்றுமதி தான். இன்னொரு ஊர் பார்சலை வாங்கி வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணாலும் அது இறக்குமதி தான். இதுதான் என்னுடைய கான்செப்ட். ஓகேவா? ஸோ பண்டம் மாற்று முறை அப்படிமோ, ஸோ அது செய்யக்கூடிய எல்லா நபர்களுக்குமே ஏற்றம் உண்டு அப்படிங்கிற சொல்லிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு தனியார் துறையில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு என்பது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு. கட்டாயமாக இன்க்ரிமெண்ட் உண்டு, கட்டாயமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு அப்படிங்கிற சொல்லிடலாம். கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகுது. அதேபோல் கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்களோ, குழந்தை பாக்கியம் 2026 கிடைக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். இந்த வருடத்துல உங்களுக்கு குழந்தை கிடைச்சிச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தெய்வம், உங்களுடைய குல தெய்வத்தின் அருளால் கிடைக்கப்பட்ட குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அது முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, மூணாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, எத்தனாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, 2026 ஜனவரி முதல் 2026 டிசம்பருக்குள்ள உங்களுக்கு குழந்தை கிடைக்குன்னா அது உங்கள் குலத்தை காக்க வேண்டிய தெய்வம், குலத்தை காக்க வந்த தெய்வம்னு வச்சுக்கோங்க. குழந்தைய அற்புதமாக வளருங்க.
அந்த குழந்தைகள் மூலமாக உங்கள் லைஃப் வேற விதமான பிரகாசத்தை எதிர்நோக்கி போக போகுதுங்கிறத தெளிவாக சொல்லலாம். கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிருக்கீங்கன்னா கடன் பிரச்சனை குறையும், கவலைப்பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றம். கடன் சுமையினால் கஷ்டப்படுறீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். அதே போல் குழந்தைகள் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, குழந்தைகளால் பிரச்சனை இருக்குது, உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்காங்க, நிறைய டிப்ரெஷன் உண்டு பண்ணுறாங்க. குழந்தைகளால் இப்போ குழந்தையால தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, என் குழந்தையோட எதிர்காலம் மாறிடுமா, என் குழந்தையோட கேரக்டர் மாறிடுமா அப்படிலாம் எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த கிரகங்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய குணாதிசயங்களை மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள் என்பதை சொல்ல கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? குழந்தைகளால் உங்களுக்கு இருக்க துன்பங்களும் துயரங்களும் விலகப் போகிறது. சரி, வேற என்ன இன்னொரு அப்டேட், இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுங்க, ரொம்ப நேரம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் காத்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதாவது கடகராசி பெண்களுக்கு பெண்கள் மூலமாக ஒரு மாற்றம் வரும். கடகராசி ஆண்களுக்குமே பெண்கள் மூலமாக ஒரு ஏற்றம் வரும், எக்ஸாக்டாக வரும். ஓகேவா? கண்டிப்பாக ஒரு பெண் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. அது உங்கள் கூட பிறந்த சகோதரிகளாக இருக்கலாம், உங்களை பெற்றெடுத்த தாயாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கட்டிக்கிட்டு வந்த உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்கள் கூடவே வேலை பார்க்கும் உங்களுடைய தோழியாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உதவி செய்வாங்க. இது பெண்களுக்குமே பொருந்தும், கடகராசி பெண்களுக்குமே இது பொருந்தும். கண்டிப்பாக உங்க கூட இருக்க சகோதர சகோதரிகள் உறுதியாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் அம்மா வழி உறவு மூலமாக உங்களுடைய லைஃப் மாறப்போது ஒரு மாற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல் கடகராசி அன்பர்கள் எந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொண்டாலும் வெற்றி உண்டு. கடகராசி மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். படிப்பில் சூப்பராக வருவீங்க. ஏதாவது விளையாட்டு போட்டி, அந்த போட்டி, எந்த போட்டி, எந்த போட்டி வச்சாலும் சரி போய் கலந்துருங்க. அப்படியே அதில் நீங்கள் ஐக்கியமாயிருங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எந்த அணியில் சேர்றீங்களோ அந்த அணிக்கு உறுதியாக மிகப்பெரிய மதிப்பு உண்டுங்கிறத நம்ம சொல்ல முடியும். தொழிலில் போட்டி, வேலையில் போட்டி, படிப்பில் போட்டி, எல்லா போட்டியும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த 2026 இருக்க போகிறது. அப்போ இந்த 2026 கடகராசி என்பர்கள் நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷத்தை எப்படி செவி கொடுத்து கேட்டீர்களோ கவனங்கிறத விஷயத்தையும் கவனமாக கேளு. ஏன்னா கவனம் தான் நம்ம ஒரு வேகமாக போயிருக்கும்போது வேகத்தில் வச்சது ஸ்லோ பண்ணி போங்கிறக்குரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேவா? ஸோ அதே போல் இந்த 2026 குடும்ப உறுப்பினர்களிடம் ஒரு வார்த்தையை விடும்பொழுது கவனம்.
மற்றவர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்ப பிரச்சனைகள்ல தலையிடும்பொழுது கவனம். பணம் யாருக்காக கொடுக்கறது வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இது வந்து கேதுவுடைய ஆதிக்கம் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனம். நைட் நேரங்களில் கார் ஓட்ட போகிறீங்க, பைக் ஓட்ட போகிறீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் ஓட்டாமல் உங்க கூட யாரையாவது ஓட்ட சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் தெளிவான கவனத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆஃபர், இந்த பேங்க் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ஆஃபர் கிடச்சிருக்கு, ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு லோன் கிடச்சிருக்கு, ஆன்லைன் மூலமாக வாழ்க்கை கிடச்சிருக்குன்னா டெலிட் பண்ணிடுங்க. அந்த அப்படிப்பட்ட எந்த கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நம்பி ஏமாற வேண்டாம். ராகு 8ல் அமர்ந்து இதையா ஒரு விஷயத்தை செய்ய துடிக்க உங்களை தூண்டுவார், ஆசையை தூண்டுவார். போய் ஐயோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டேயா அப்படின்னு அசால்ட்டை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டிங்கன்னா மாற்றமும் ஏற்றமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். சரி, நீங்கள் இந்த 2026 என்ன வழிபாடு செஞ்சால் மகிழ்ச்சி என்பது நிலைத்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடகராசி அன்பர்கள் இந்த 2026 லட்சுமி நரசிம்மர் வழிபாடை பின்பற்றும் பொழுது நரசிம்ம பெருமாள் உங்களுடைய இன்னல்களையும் உங்களுடைய துன்பங்களையும் உங்களுடைய துயரங்களையும் உங்களை ஏமாற்றிய துரோகிகளையும் உங்களை குழிபறித்த குள்ள நரிகளையும் பிரித்து எரிஞ்சு தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு சரியான ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பார். வாழ்க்கையில் பிரகாசம் இருக்கும், வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும், ஏற்றம் மகிழ்ச்சியும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த 2026 இருக்கும்.